Na Muthukumarai பார்க்காதவர்களும் பழகாதவர்களும் அதிர்ஷ்டக்காரர்கள். ஏன்னா இந்த துன்பத்திலிருந்து அந்த வேதனையிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை இருக்கு. முத்துக்குமார் வானத்தை பார்த்துட்டு கவிஞர்கள் காட்சி தருவது மாதிரி போஸ் கொடுப்பது மாதிரி படங்களை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கு ஒரு சோகமான காரணம், அவர் பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருக்கும் பொழுது தாயார் அவர்கள் தூக்கில் இறந்து போன சோ செய்தியை சொல்லி அவரை பார்க்க வரும்போது அப்போது நிமிர்ந்து பார்த்தது தான்.
நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை.
இந்த காலத்துல உறவுகள் எல்லாம் ரொம்ப சிதைஞ்சு போயிட்டு உறவுகளை கொண்டாடுதல் என்பது மிக மிக அருகி வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில Na Muthukumar எழுதிய அணிலாடு முன்றில் என்ற தொடர் வந்து தமிழ் பாடல் உலகில் Kashmir இன் சோகத்தை பதிவு செய்த ஒரு திரைப்பட பாடலாசிரியர்னா அது Na Muthukumar தான்.
Na Muthukumar.
அல்லாவே எங்களின் தாய் பூமி.
நாங்கள்லாம் செய்யாத ஒரு கடமையை திரையுலகத்தில் அவர் செஞ்சார். பல்லையிலக்கான ஒரு பாட்டு எழுதியிருப்பார். தஞ்சை பண்பாடு சுறு சுறு சுரு என சுருட்டிய மீசை,
சுட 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 கிடக்கிற இட்டில்
ஆடு மாடு மேலே கொண்ட பாசம் வீட்டு ரேஷன் கார்டில் சேர்க்க சொல்லி கேட்கும்.
ஐயனாரிடம் கத்தி வாங்கித்தான் பென்சில் சீவல.
பாட்டை வடித்தாய், அதில் உனக்கென தனியொரு பாட்டையும் அமைத்தாய். சீக்கிரமாகவே பல சிகரங்களை தொட்டாய், தொட முடியாத தொலைவுக்கு பறந்து சென்று விட்டாய்.
paravaiye engu irukkiraai?
வணக்கம் சார்.
இனிய வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ரொம்பவே சிறப்பா இருக்கேன். ஜூலை பன்னெண்டு இந்த தேதி ஞாபகம் இருக்கா சார்?
ஜூலை பன்னிரெண்டு என் நண்பர் Na Muthukumaruடைய பிறந்த நாள்.
Okay sir. இப்போது எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நாங்கள் எல்லாருமே வந்து அவருடைய பாடல்களை டெய்லியும் கேட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சின்ன வயசுலேருந்தே கல்லூரி காலத்துலேருந்தே ஒன்றாவே பயணிச்சிருக்கீங்க. ஸோ இப்போ அவர் இல்லாமல் இருக்கிறது எப்படி இருக்குது? வழக்கமாக ஜூலை பன்னிரெண்டு நீங்கள் ஒன்றா இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அந்த நண்பர்களுக்கே உரிய அந்த இருக்கும் இல்லையா, பிறந்த நாள் அப்போ நம்ம வந்து கொண்டாடுவோம், அந்த மாதிரியான விஷயங்கள்.
Na Muthukumarai பார்க்காதவர்களும் பழகாதவர்களும் அதிர்ஷ்டக்காரர்கள். ஏன்னா இந்த துன்பத்திலிருந்து அந்த வேதனையிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை இருக்கு. பெரிது இனிது பே பேதையர் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவது ஒன்றில் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். மோசமானவர்கள் பேதையர்களோடு பழகுவது ரொம்ப இனிமையானது. ஏன்னா பிரியும் போது எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த துன்பமும் இருக்காது என்று வஞ்ச புகழ்ச்சி அணியில வள்ளுவர் சொல்லியிருப்பார். அதுனா மிக ஒத்த உணர்வு உடையவர்களை பிரியும் பொழுது மிகுந்த துயரத்தை தரும்.
Paravaiye engu irukkiraai என்று உறவை சொல்லி தேடும் உள்ளங்களுக்கு தன் வரிகளை விட்டு விட்டு சென்ற அன்பு நண்பர் நா முத்துக்குமாருடைய பிரிவு என்பது ஒரு பெரிய வெற்றிடம். அவர் ஒரு வெற்றிடத்தை தனது வெற்றி இடமாக நிரப்ப வந்தவர். தமிழில் வந்து சங்க இலக்கியங்களுடைய சாரத்தை கவியரசு கண்ணதாசன் தந்தார். புதுக்கவிதையின் பாய்ச்சலை கவிப்பேரரசு வைரமுத்து கொண்டு வந்தார். நவீன கவிதைகளின் படிமங்களை நண்பர் na muthukumar கொண்டு வந்தார். அப்படி தமிழ் பாடல் போக்கில் ஒரு தனித்துவத்தை தன்னாலான வரையில் சோதனை முயற்சிகளை செய்து பார்த்தவர் நண்பர் na muthukumar. ஆனால் எப்போதும் ஒரு ஒரு இயல்பான முத்துக்குமாராகவே, எங்களுக்கெல்லாம் ஒரு முத்தாகவே இருந்தது மகிழ்ச்சி. இப்போது அந்த ஒரு வெற்றிடம் எங்களுக்கெல்லாம் இருக்குது.
பிறந்த நாள் அப்போ எப்படி இருக்கும் சார்? கூட இருப்பீங்களா? இல்ல கூட இருக்கும்போது என்ன மாதிரியான நண்பர்களுக்கே உரிய அந்த ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா சார்? அத பத்தி சொல்ல முடியுமா?
மற்றவர்களுக்கு எப்படின்னு தெரியல, நான் ஒரு பிறந்த நாளுக்கென்று ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழல் இல்லை. அவரோட பழைய காலத்துலேயும் கூட அந்த மாதிரி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பின்னணியிலேருந்து அவர் வந்ததாகலாம் தெரியல. அது ஒரு மற்றொரு நாள் அவருக்கு அவ்வளோ அப்படின்னு தான் நாம் அறிந்த வகையில் அவர் வேறு நண்பர்களோட கொண்டாடி இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் முக்கியமானது. அவருடைய அவர் பிறந்த நாள் என்பதை விட அவரிடமிருந்து இலக்கியம் பிறந்த நாள்கள் இருக்குல்ல, அதுதான் எங்களுக்கு முக்கியமானதாக பட்டிருக்குது. பிறந்த நாள் எல்லாருக்கும் இருக்குது. அந்த பிறந்த நாளை எல்லாம் சிறந்த நாளாக ஆக்குவது அவர்கள் தரக்கூடிய பங்களிப்பு. அப்போது அவர் பாடல் துறைக்கு முயன்று கொண்டிருந்த காலம் எழுபத்தி மூன்று அபிபுல்லா சாலை என்ற முகவரி இளைஞர்களையெல்லாம் இணைக்கின்ற ஒரு முகவரியாக இருந்தது. அது அண்ணன் அறிவுமதியுடைய முகவரி. நாம் இன்று பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த ஜூலை நான்கு அன்று அந்த முகவரியை தந்த அண்ணன் அறிவுமதி அவர்கள் அமெரிக்காவுடைய வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்களுடைய பேரவை நடத்துகின்ற ஃபெட்னா மாநாட்டில் உலக தமிழ் பீட விருது வாங்குறார். அந்த அண்ணனின் தம்பிகளாக நாங்கள்லாம் ஒருங்கிணைந்திருக்கிறோம். அப்போது na muthukumar, நண்பர் யுகபாரதி, நான், அப்போது இப்போது பெரிய நிலைக்கு போன பலரும் இயக்குனர்கள், தோழர் திரு சீமான் வரைக்கும் அந்த அறையில் மிகச் சாதாரணமாக அறிமுகமானவர்கள் தான். சீமான் அவர்கள் அப்போ தாளம் போட்டுக்கிட்டு பாடுவதையெல்லாம் நாங்கள் கேட்போம், கேட்டுக்கிறோம். ஆசு, இப்படி நிறைய கவிஞர், பச்சையப்பன், இப்படி நிறைய கவிஞர்கள், படைப்பாளர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்புறம் இயக்குனர்கள்னால் ஒரு பெரிய அணிகளே இருக்குது. நடிகர் அஜித் வரைக்கும் அண்ணன் அறிவுமதிகிட்ட அனுபவம் பெற்று போனவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது Na Muthukumar ஒரு ஆழமான படிப்பாளியாக இருந்தார். படிப்பாளியாகவும் படைப்பாளியாகவும் அண்ணனோட பாசமான தம்பியாகவும் இருந்தாங்க. எழுபத்தி மூன்று அபிபுல்லா சாலையில் இருந்த அனைவருக்கும் எனக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு வேறுபாடு உண்டு. அதை ஒரு பெருமையாக சொல்கிறத விட ஒரு தனித்துவமாக சொல்வேன். எனக்கு சினிமா உலகத்தின் மேலே பெரிய பிரமிப்பும் கிடையாது, அதை நோக்கி முயற்சியும் பண்ணதில்லை. ஆனால் முயற்சி செய்வ திரைப்படத்திற்காக முயற்சி செய்பவர்களும் அதை நோக்கிய பயணத்தை தொடங்கியவர்களும் தான் எழுபத்தி மூன்று அபிபுல்லா சாலையில் இணைந்திருப்பார்கள். நான் இயக்கம் சார்ந்து, இலக்கியம் சார்ந்து, சமூக மாற்றம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய வேறொரு தரப்பினராக கவிஞர் இன்குலாப், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இவர்கள் பாணியில் அது போய்கிட்டே இருப்பேன். எனக்கு திரையுலகத்தில் இருக்கிறார்களே என்பதற்காக அவர்கள் மேலே பெரிய பிரமிப்பும் இல்லை, தாழ்ச்சியும் கிடையாது. ஒரு நண்பர்களாக பழகுவோம். ஆனால் முத்துக்குமார்ட்ட அந்த ஒரு அந்த ஒரு வீரநடை என்ற ஒரு படத்தில் அண்ணன் அறிவுமதி தான் திரு சீமான் அவர்கள்ட்ட சொல்லி அவரை அறிமுகப்படுத்தினார் வீரநடைன்னு. அதற்கு முன்னர் நான் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும்போது, அதற்கு முன்பு தொண்ணூற்றி எட்டில் ராஜேஷ்குமார், எழுத்தாளர் ராஜேஷ்குமார் அவர்களுடைய உடையாத வெண்ணிலா என்ற ஒரு நாவல், அது வந்து ரெட்டைப்படை அப்படிங்கிற பேரில் தொலைக்காட்சி தொடராக தயாரானுச்சு. அதுக்கு ஒரு தலைப்பு பாடல், டைட்டில் சாங், அது நான் மாணவராக இருக்கும்போதே எழுதியிருந்தேன். அப்புறம் அதுக்குள்ளே ஒரு பாடல் வச்சுருந்தாங்க. வச்சுருக்கும்போது இவங்கெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த காலம் அது. ஆனால் நா முத்துக்குமாருடைய நுழைவு, அதுக்கப்புறம் நான் திரையுலகத்தை பற்றி திரும்பவில்லை. என்னுடைய இலக்கும் பயணமும் ஈர்ப்பும் வேறு சமுதாய அரசியல் சார்ந்ததாக அமைந்து விட்டது. Na Muthukumar அந்த திரைப்படங்களுக்குள்ள தனக்கு கிடைத்த வாய்ப்புகளில் மிக சிறப்பாக தங்களுடைய திறமையை, புதுமையை வெளிப்படுத்தினார். அது அவருடைய அவர் தோற்றத்துக்கும் அவருடைய சுபாவத்துக்கும் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய வேலைகள் செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப அடங்கிய அடக்கமான பணிவான இயல்பு கொண்டவர். மேடைகளில் நாங்கள் பேசுகிற மாதிரி கூட அவர் கஞ்சி போட்டு இஸ்திரி போட்ட தமிழெல்லாம் பேசுறதுன்னு நண்பர் பெரியார்தாசன் அவருடைய மகனார் வளவன் சொல்வார். அது மாதிரி பேச மாட்டார், இயல்பாக இருப்பார். ஆனால் அவர்கள் இலக்கியத்துக்கு எவ்வளோ பெரிய பங்களிப்பு தந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். Na Muthukumar அவர்கள் ஒரு ஆளுமையாக உருவாவதற்கு முன்பு அந்த கூட்டுப்புழு பருவத்தில் அவர் பாட்டு குயிலாக எப்படி தயாரானார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் பயின்றது சென்னை பச்சையப்பன் கல்லூரி. மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் பயின்ற பச்சையப்பன் கல்லூரி. பச்சையப்பனிலிருந்து ஒரு தமிழ் வணக்கம் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டிருக்கிறார். நான் பயின்றது சென்னை புதுக்கல்லூரி.
எங்களையெல்லாம் இணைப்பது தமிழ் இயக்கங்கள். அண்ணன் அறிவுமதி அவர்களோடு தமிழ் உணர்வு சார்ந்து, தமிழ் தேசியம் சார்ந்து, தமிழர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை எதிர்த்து நிற்கக்கூடிய களங்களெல்லாம் எங்களை ஒன்றாக இணைக்கும். அப்போது சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இருக்க வனம் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அந்த வனத்தில் பேராசிரியர் பாரதி புத்திரன் அவருடைய ஒருங்கிணைப்பில் இங்கு ஒரு இலக்கிய செயல்பாடு அமைப்பு இருந்தது. நாங்கள் புதுக்கல்லூரியில் தேனீக்கள் அப்படின்னு ஒரு கலை இலக்கிய மாணவர் அமைப்பு வைத்திருந்தோம். அதற்கு நெறியாளராக மக்கள் கவிஞர் இன்குலாப் இருந்தார். தே வனத்துக்கு பாரதி புத்திரன் மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார். புல்வெளியில் உட்கார்ந்து கவிதை படிப்பார்கள், கதைகளை சொல்வார்கள், இலக்கிய படைப்புகளை பரிமாறுவார்கள், விமர்சனங்கள் செய்வார்கள். மாணவர்களுக்கிடையே ஒரு இலக்கிய இயக்கம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி நாங்கள் புதுக்கல்லூரியுடைய புல்வெளிகள்லையும் வகுப்பறைகளிலும் கவிதைகளை படைப்பது, பரிமாறுவது, இலக்கிய விமர்சனங்கள் செய்வது, இலக்கிய ஆளுமைகளை அழைத்து பேசுவது, இப்படி செய்துட்ருப்போம். அதே மாதிரி மாநில கல்லூரியில் நெய்தல் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தது. அங்கு இலக்கிய செயல்பாடுகள் நடக்கும். பச்சையப்பன் கல்லூரியில் தடையில்லா அலைகள், அதாவது விடுதலை புலிகளுடைய ஓயாத அலைகள் என்பதை நினைவுபடுத்தும் வகையில் தடையில்லா அலைகள் அப்படின்னு வச்சுருந்தாங்க. மாணவர்கள்லாம் இலக்கிய செயல்பாடுகளுக்குள்ள இருப்போம். வெறும் எழுத்தோடு மட்டும் நின்று விடாமல் இயக்கங்களாகவும் இணையக்கூடிய சூழல் அன்னைக்கு இருந்தது. அப்போது ஒரு உணர்வுள்ள படைப்பாளர்களாக இருந்தோம். சினிமாவுக்கு போய் எழுதணுங்கிறதுனா எது வேணாலும் எழுதலாம் அப்படின்னு இல்லாமல் ஒரு இலக்கு, ஒரு நோக்கு, ஒரு தத்துவம் சார்ந்த தெளிவு, தமிழ் இலக்கியம் சார்ந்த அறிவு, இந்த உள்ளீடுகளோடு முத்துக்குமாருடைய பயணம் புறப்பட்டது. அவருடைய தந்தையார் தமிழாசிரியர், இளம் வயதிலேயே தாயாரை இழந்தவர். முத்துக்குமார் வானத்தை பார்த்துட்டு கவிஞர்கள் காட்சி தருவது மாதிரி, போஸ் கொடுப்பது மாதிரி படங்களை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கு ஒரு சோகமான காரணம் உண்டு. அவர் பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருக்கும் பொழுது தாயார் அவர்கள் தூக்கில் இறந்து போன சோ செய்தியை சொல்லி அவரை பார்க்க வரும்போது அப்போது நிமிர்ந்து பார்த்தது தான். அதுக்கு பிறகு நிமிர்ந்து பார்க்கின்ற பழக்கமே இல்லாமல் போச்சு அப்படின்னு நான் சொல்ல கேட்டிருக்கேன்.
Na Muthukumar அவர்.
ஒரு கவிஞனின் உருவாக்கத்துக்கு பின்னால் எவ்வளவு சோகங்களும் துன்பங்களும் முள் முட்பாதைகளும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். எங்களுக்கு na muthukumar நினைக்கும் போதெல்லாம் இவ்வளோ பெரிய சிறு வயதில் தாயை இழந்து தாயை இழந்து நடத்துகின்ற பயணம் என்பதே பெரும் போராட்டம் இருந்தது. அந்த போராட்டத்துக்கு இடையில அவர் வந்து ஒரு தனித்துவமான பாதையை வகுத்து அற்புதமான குறியீடுகள் உள்ள பாடல்களை கொடுத்தது பெரிய ஆச்சரியம்தான். அப்போதான் அண்ணன் அறிவுமதி அறையில் பாட்டு முயற்சி கூட்டு முயற்சியாக நடக்கும். ஒரு ஒரு ஒருவர் பாடல்களை பரிமாறிக்கொள்வார்கள். படி ஒருவர் எழுதியதை ஒருவர் படிப்பார்கள். அண்ணன் பழனி பாரதி அவரும் இப்படி பெரிய ஆளுமைகளெல்லாம் சங்கமிக்கின்ற ஒரு இடமாக அது ஒரு வசந்த காலம், இந்த எழுபத்தி மூன்று அபிபுல்லா சாலை காலம். அப்போது நாமத்துக்குமாருடைய துருதுருப்பு, துள்ளல், முயற்சி அது வந்து ஒரு பெரிய சக்தியாக வரப்போகிறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு உழைப்பு அவர்கிட்ட இருந்தது. அவர் வந்து ஜேஆர்எஃப்னு சொல்கிற ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப் அதில் தேர்ச்சி அடைஞ்சார். நான் நெட்டில் தேர்ச்சி அடைஞ்சேன். நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ரெண்டாயிரம் ஆண்டில் வெற்றி பெற்ற பிறகு அவர் பல்கலைக்கழகத்தில் பாடங்களை எடுத்துக்கொண்டு பாடலாசிரியர் ஆவதற்கு முயற்சி செய்தார். அது ஒரு ஊதியம் தருவாங்க, ஜேஆர்எஃப்ங்கிற ஒரு ஊதியம் கிடைக்கும். அது ஆய்வுக்கான ஊதியம். அந்த ஊதியத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் முழு நேரமாக தீவிரமாக பாடல் முயற்சியில் இருந்தார்.
பாடல்கள்.
அப்படி பாடல்கள் அமைது பல பாடல்களை அவரை பற்றி பேச வைத்தது. புதுமையாக படிமங்கள்லாம் சொன்னார். மின்சார கம்பியின் மீது மைனாக்கள் கூடு கட்டும் அப்படிங்கிற படிமம்லாம் திரை வரிகளில் கேட்கும்போது பிரமிப்பாக இருந்தது. அவர் பல்வேறு பாடல்களை இலக்கிய உயரத்தோடு தந்தாலும் கூட எழுத்து உலகிற்கு அற்புதமான பங்களிப்புகளையும் செய்து கொண்டே இருந்தார். அவருடைய தூருங்கிற கவிதை பெரும் வரவேற்பு பெற்றது. அது பாலு மகேந்திரா வரைக்கும் அவருடைய கவனத்தை கொண்டு போய் சேர்த்தது. சுஜாதா அவர்கள் தூருங்கிற கவிதையை பாராட்டி எழுதியது ஒரு பெரிய கவனத்தை அவர் மீது, கிணற்றில் தூர்வாருவது பற்றி அவர் எழுதிய அந்த தூர் கவிதை அவரை தூர தூர இட எல்லைகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது. அப்புறம் திரைப்படங்களில் அவர் எழுத ஆரம்பித்தார். எழுதும்போது நல்ல நல்ல வரிகளை அவர் கொடுக்க ஆரம்பித்தார். அவர் திரைவாழ்வு கொஞ்சம் உச்சம் பிடிக்கும் போதே நான் அதை கவிதைகளை பதிவு பண்ணியிருக்கேன். அப்போது நம்ம கொஞ்சம் இடைவெளி, முன்பு மாதிரி அவரால் நேரம் கொடுக்க முடியல. நேரம் கொடுக்க முடியலன்னா திரையுலகம் அவர் அவருடைய தேவையை கேட்கிறது. அவர் ரொம்ப தீவிரமாக அதில் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தார். ஆரம்பத்தில் வந்து நாங்களும் பழகிய காலத்தில் இப்படி ஒரு ஆர்வக்கோளாறாக இருக்கிறாரே அப்படின்னு நினைக்கிற சூழல்லாம் ஏற்பட்டு, ஒரு தடவை மாணவர்கள்லாம் சேர்ந்து அண்ணன் அறிவுமதி அவருடைய வழிகாட்டுதலில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அது வந்து வழிபாடு தாய்மொழியிலா தரகு மொழியிலா அப்படிங்கிற ஒரு, அதில் வந்து பழ கருப்பையா அவர்கள் பேசினார். பெரியார் வளவன், பெரியார்தாசனுடைய மகனார், அவர் பேசினார். இப்படிலாம் மாணவர்கள்லாம் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் திருவல்லிக்கேணியில் இருக்கிற ஒரு என்ஜிஓ சங்க கட்டடத்தில் அது நடந்தது. அப்போது ஒரு மாடிப்படியில் உட்காந்துக்கிட்டு அந்த அவருடைய அந்த தோல் பை ஒன்று போட்டிருப்பார். அதில் போட்டுட்டு அப்போதும் ஒரு சந்தத்திற்கு ஒரு பாட்டை எழுத முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார்.
எனக்கு வந்து எல்லாருமே அப்படி ஒரு ஒரு ஆர்வமாக இருக்கிறாங்களே அப்படின்னு நினைப்போம். அவ்வளவு ஆர்வமாகவும்
ஆனா Na Muthukumar அவர்களுடைய முழு முயற்சியுமே வந்து சினிமாக்கு பாடல்கள் எழுதணும் அப்படின்றது தான்.
அதில் வந்து தன்னை முழுமையாக ஒப்படைத்து கொண்டார்.
ஓகே.
எடுத்துக்கொண்ட பணியில் தன்னை முழுமையாக ஒப்படைத்து கொண்டார். ஒப்படைத்து கொண்டதில் ஏதாவது ஒரு புதுமை செய்ய முடியும் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணார். அவருடைய முயற்சிகள் வந்து இலக்கிய பரிச்சயம் இருந்ததுனால, சங்க இலக்கியத்திலிருந்து சமகால இலக்கியம் வரை அவர் படித்திருந்ததுனால அதையெல்லாம் அவர் பாடல்களில் இறக்கி வைக்க முடிந்தது. அது பாடலுக்கு செய்த பங்களிப்பு, அது எல்லா பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்தது. நான் சொல்ல வர்றது அவருடைய எழுத்துகள். குறிப்பாக சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் உறவுகள் எல்லாம் ரொம்ப சிதைஞ்சு போயிட்டுருக்கு. நான் ஒரு கல்லூரி ஆசிரியராக மாணவர்கள்ட்ட சந்திக்கும் போது உங்களுடைய உங்களுக்கு எத்தனை உறவினர்கள் எந்தெந்த ஊரில் இருக்காங்க அதையெல்லாம் ஒரு நோட்டு போட்டு எழுதுங்கன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் எப்படி சென்னைக்கு வந்தீங்க, உங்கள் பூர்வீக ஊர் என்ன, அந்த ஊர்லேருந்து சென்னைக்கு எப்போது எந்த தலைமுறையில் இடம் மாறி வந்தீங்க, உங்களுடைய உறவினர்கள்லாம் யார், தாய் வழியில் தந்தை வழியில் எந்தெந்த ஊரில் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னால் மாணவர்களுக்கு பெரிய திகைப்பாக இருக்குது. அவர்களுக்கு திடீரென்று உறவுகளை தொகுக்க முடியல. உறவுகளை கொண்டாடுதல் என்பது மிக மிக அருகி வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில Na Muthukumar எழுதிய அணிலாடு முன்றில் என்ற ஒரு தொடர், ஆனந்த விகடனில் எழுதின தொடர் வந்து ரொம்ப அபாரமானது. அந்த தொடர் வந்து பல பேரை வந்து கண்கலங்க வச்சிருக்கு. குறிப்பாக அண்ணிகளை பற்றி எழுதியிருப்பார். ஒரு வீட்டுக்கு அண்ணிங்கிறவங்க எப்படி வந்து சேர்றாங்க, அந்த அண்ணி வந்து எப்படி கணவனுடைய தம்பிகளை ஒரு பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறாங்க, அந்த அவர்களுடைய வளர்ச்சியில் எப்படி இவர்கள் தியாகங்கள்லாம் செய்கிறாங்க, ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். அத்தைன்னா யார், மாமா அப்படிங்கிற உறவு என்ன, பாட்டிங்கிற உறவுடைய அர்த்தம் என்ன, ஒவ்வொரு உறவு முறைக்கும் அவர் ஒரு கவித்துவம் கலந்த உணர்வு செறிந்த, கவித்துவமும் உணர்வும் செறிந்த ஒரு அற்புதமான ஒரு கட்டுரையை அவர் எழுதியிருக்காரு.
உறவுகள் பத்தின ஒரு
அந்த கட்டுரையெல்லாம் படிச்சுட்டு நான் உடனே பேசுவேன். அது மன உள்ளத்தை தொடக்கூடியதாக இருக்கும். என்கிட்டேருந்து அவரை பாராட்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா லேசில் சினிமா பாடல்கள் ரொம்ப பாராட்டி சொல்லிட்டு இருக்க மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்கே, இது சமூகத்தில் உறவுகளை தேட வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி அவர் Kashmir ஐ பற்றி எழுதின பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அபாரமான பாட்டு. இன்னும் சொல்ல போனால் தமிழ் பாடல் உலகில் Kashmir இன் சோகத்தை பதிவு செய்த ஒரு திரைப்பட பாடலாசிரியர்னா அது Na Muthukumar தான்.
Na Muthukumar.
அல்லாவே எங்களின் தாய் வீடு அப்படின்னு சொல்லுவோம் ஒரு பாட்டு. யா யா அல்லாஹ் எங்கள் Kashmir இனிதாய் மாறாதோ அப்படின்னு ஒரு ஒரு பாட்டு வரும், கேட்டிருப்பீங்க. அது ஏதோ ஒரு அந்த படம் பேர் எனக்கு நினைவு இல்லை, அது ஒரு இராணுவ பின்னணி கொண்ட படம். அதில் வந்து அந்த பூவாசம் பொங்கிய தால் ஏரி, இவை எல்லாமே துயரம் மிகுந்ததாக மாறிடுச்சு எங்களுக்கு. நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், நாங்கள் இப்படி தண்டிக்கப்பட்டிருக்கோமே அப்படின்னு Kashmir மக்களுடைய குமுறல்களை, வேதனைகளை வந்து தமிழ் திரையுலகத்தில் வெளிப்படுத்திய ஒரு கவிஞன்னா அது na muthukumar தான். மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா வந்து இரங்கல் அறிக்கையில் அதை குறிப்பிட்டிருந்தார். Kashmir இன் துயரத்தை தமிழில் பதிவு செய்த ஒரு கவிஞர், முதல் பாடலாசிரியர்னு நா முத்துக்குமாரை சொல்லலாம்.
முதல் பாடலாசிரியர்.
மற்றபடி அவர் காஞ்சிபுரத்துக்காரு, நான் தஞ்சாவூர்காரு, அந்த திருவாரூர். நான் ஊர் பேரை சேர்த்தே வச்சுருக்கிறேன். அவர் எங்கேயாவது காஞ்சிபுரத்தை பதிவு செய்வார். ஆனால் நாங்கள்லாம் செய்யாத ஒரு கடமையை திரையுலகத்தில் அவர் செஞ்சார். அது வந்து ஒரு சிவாஜின்னு நினைக்கிறேன், ஒரு திரைப்படத்தில் பல்லையிலக்கான்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அதில் வந்து தஞ்சை பண்பாடு அது வந்து எப்படி இருக்கும், சுறு சுறு சுருவென சுருட்டிய மீசையும், விறுவிறு விறுவென ஓடுற காவிரி, சுடு சுடுவென சுடுகிற இட்டலி அப்படின்னு எங்கள் ஊரில் உள்ள பண்பாடுகளை பூரா அழகாக பதிவு பண்ணியிருப்பார். அதோட அந்த மக்களின் பண்பு என்னன்னா, ஆடு மாடு மேலே கொண்ட பாசம் வீட்டு ரேஷன் கார்டில் சேர்க்க சொல்லி கேட்கும் அப்படின்னு சொல்லி ஆலம் விழுதுக்கு சடையை பின்னிடுவாங்க, ஐயனார் கத்தியை வாங்கி பென்சில் சீவுவாங்க, பென்சில் சீவ ஐயனார் கத்தியை கேட்பாங்க அப்படின்னு அந்த ஒரு அழகான பதிவு.
பென்சில் சீவிடுவாங்க.
அது எப்படி வருதுன்னா, நண்பர் யுகபாரதியை பார்ப்பதற்கும் தஞ்சை பிரகாஷ் என்ற மாபெரும் ஆளுமை, கதை உலக கதை சொல்லி இன்னைக்கெல்லாம் அவங்க இல்லை, ஒரு சில பேர் இருக்காங்க, ஒரு அபாரமான கதை சொல்லி தஞ்சை பிரகாஷ் அவரெல்லாம் பார்க்கறதுக்கு அடிக்கடி பயணம் செய்வார் தஞ்சாவூருக்கு. நண்பர் யுகபாரதி திருமணத்துக்கும் na muthukumar வந்திருந்தார். நாங்கள் தஞ்சை மண்ணோடு ஆழமான தொடர்பு உள்ளவர். அந்த மண்ணையும் அவர் காவிரி காவிரி யாரும் கைக்குத்தல் அரிசியும் மறந்து போகுமோ அப்படிங்கிற பாட்டில் அவர் காவிரி ஆற்று பண்பாட்டை கொண்டு வந்து பதிவு செய்தார். அதனால எங்களுக்கு அவர் கூடுதலாக நன்றி சொல்லணும். அப்படிலாம் பார்ப்போம். நானும் காஞ்சிபுரத்துக்கு போய் அவர் பிறந்த ஊரில், அவர் படித்த பள்ளியில், அளவலாவிய பூக்களால் பேசுகிறேன்னு ஒரு புத்தகம், அது na muthukumar படித்த பள்ளியில் உட்காந்து ஒரே இரவுல நான் எழுதின புத்தகம், புத்தகம் காட்டுறேன்.
ஓகே. na muthukumar அவர்கள பத்தின ஒரு புத்தகமா சார் அது?
இல்லை இல்லை, அது ஒரு பொதுவான கசல் கவிதை தொகுப்பு.
Okay. ஓகே.
நான் எழுதும்போது na muthukumar படித்த பள்ளியில் என்னை தேர்தல் அதிகாரியாக போட்டாங்க.
Okay, okay.
ஒரு இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டிய சூழலில் பூக்களால் பேசுகிறேன் எழுதுனேன். நா முத்துக்குமாரை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அவர் இறந்து போன போது எழுதின கவிதை, அதை நான் பதிவு பண்ணோம். அது என்னுடைய சொற்களால் ஒரு சுதந்திர போருங்கிற தொகுப்பில் இருக்குது.
ஆம்.
அந்த கவிதையை நான் வேணா அவர் ஞாபகமாக படிக்கிறேன். நண்பர் na muthukumar குறித்து நான் எழுதிய ஒரு கவிதை, ஒரு மறைவின் போது சொற்களால் ஒரு சுதந்திர போருங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கவிதை உறங்காத ராகம்.
காஞ்சி என்றால் நிலையாமை. காஞ்சியில் பிறந்த நீ அதை உணர்த்தி பறந்து விட்டாய். காற்று வெளியெங்கும் காந்த விசை கொண்ட உன் சொல்வெட்டு கல்வெட்டுகள். பாட்டை வடித்தாய், அதில் உனக்கென தனியொரு பாட்டையும் அமைத்தாய். பாட்டை என்றால் பாதை. நட்பில் பதித்தாய் ஞாபக முத்திரை. உன் திரை வாழ்வு நமக்கு ஒரு திரையானது. நட்பில் பதித்தாய் ஞாபக முத்திரை, உன் திரை வாழ்வு நமக்கு ஒரு திரையானது. முதலில் சத்திரமாய் இருந்தாய், இலக்கிய உள்ளங்கள் இளைப்பாற. பிறகு நட்சத்திரமானாய், தூரமாகி போனாய். சீக்கிரமாகவே பல சிகரங்களை தொட்டாய், தொட முடியாத தொலைவுக்கு பறந்து சென்று விட்டாய். எழுத்தின் எல்லா வடிவங்களையும் வசம் செய்தாய், வாசக இதயங்களில் வாசம் செய்தாய். உறவுகள் பாலைவனமாகி வரும் பயங்கர காலத்தில் உன் அணிலாடும் ஒன்றில் பாச நதிகளை பாய்ந்தோடச் செய்தது. மாணவ பருவம் முதல் வெற்றி கோப்பைகள் உன் விலாசம் தேடி வந்தன. மாணவ பருவம் முதல் வெற்றி கோப்பைகள் உன் விலாசம் தேடி வந்தன. உன்னையே பருக விரும்பிய அந்த பயங்கர கோப்பையுள் நீ விழுந்திருக்க வேண்டுமா? உன்னையே பருக விரும்பிய அந்த பயங்கர கோப்பையுள் நீ விழுந்திருக்க வேண்டுமா? முப்பதுக்குள் தன் பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்தான் பட்டுக்கோட்டை. முப்பதுக்குள் தன் பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்தான் பட்டுக்கோட்டை. பட்டு நகர் காஞ்சியில் பிறந்த நீயோ நாற்பதின் முடிவில் நூற்பதை முடித்தாய். நாற்பது வயசு முடிவு. நாற்பதின் முடிவில் நூற்பதை முடித்தாய். ஆதவன் என்று பிள்ளைக்கு பேர் வைத்துவிட்டு அஸ்தமனமாகிவிட்டாயே அருமை நண்பனே. உறங்காத ராகமாய் இறங்காத மேகமாய் ஊர்வலம் வந்தாய். பாமாலை வடித்த உன்னை காமாலை அடித்தது. பாமாலை வடித்த உன்னை காமாலை அடித்தது. கவி உலகம் துடித்தது. பறந்துவிட்ட பாட்டு பறவையே சுரங்கள் யாவும் உனக்கு இரங்கல் பாடும். சுரங்கள் யாவும் உனக்கு இரங்கல் பாடும். நிகழ் தமிழில் உனது நிறங்கள் கூடும். சமகால தமிழ் உலகத்தில் அவருடைய ஒரு பாதிப்பும் தாக்கமும் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இதில் வச்சுருக்கேன். இல்லை வந்து இளைய தலைமுறை கற்றுக்கொள்ள வேண்டியது, இலக்கியத்தில் தன்னையே கரைத்து கொண்டு இலக்கியத்தில் என்னவெல்லாம் புதுமைகள் செய்ய முடியும் என்று முயன்று கொண்டு அதற்காக உலகளாவிய அளவில் இலக்கியங்களை பயின்று கொண்டு பயணித்து கொண்டே இருந்தவர் na muthukumar. தவிர்க்க வேண்டிய ஒன்று, நம்மை ஆட்படுத்தக்கூடிய, நம்மீது ஆளுமை செலுத்தக்கூடிய, நம்மையே அடிமையாக்கிவிடக்கூடிய எந்த பழக்கத்திற்கும் வாழ்க்கையில் இடம் தந்து விடக்கூடாது.
நாம் வந்து அதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த காலத்தில் அந்த கால தமிழ் வந்து கடல் தண்ணீரால் அழிந்திருக்கிறது, கடல் கோள்களால் தமிழ் உலகம் அழிந்திருக்கிறது. இக்காலத்தில் படைப்பாளர்கள் தங்களை எதுவும் செய்யாது என்ற நம்பிக்கையில் தவறாக மேற்கொள்கின்ற பழக்கங்கள் அவருடைய படைப்பு வாழ்க்கையை பாதியில் நிறுத்தி விடுகின்றன. அது நிறைய பேரை சொல்லலாம். அதில் வந்து இளங்கவிஞர்களும் படைப்பாளர்களும் மிக கவனமாக இருக்கணும். ஏனென்றால் தமிழ் உலகிற்கு நாம் தர வேண்டிய பங்களிப்புகள் மிக அதிகம். நாமுத்துக்குமாரை போன்ற ஒரு பெரும் படைப்பாளிகள் இன்னும் நிறைய செய்திருக்க முடியும். அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளுக்குள்ள இவ்வளோ அழகாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க அப்பா தமிழாசிரியர் நாகராசன் ஐயா, அவர் வந்து பல்லாயிரம் புத்தகங்களை சேகரித்து தன் பிள்ளைக்கு தந்தார். ஒரு தந்தை பிள்ளைக்கு தரக்கூடிய சொத்து என்பது புத்தகமாக இருந்தது. இவரும் சேகரித்து சேகரித்து புத்தகங்கள் வாங்குவார், படிப்பார். தன்னுடைய அறிவு அறிவை அகலப்படுத்திக் கொள்வதில், ஆழப்படுத்திக் கொள்வதில் அயராமல் முயன்று கொண்டிருந்தவராக Na Muthukumar இருந்தார். நிறைய தன் வீட்டில் நாற்பதாயிரம் புத்தகம் இருப்பதை பல பேட்டிகளில் சொல்வார். நாமுத்துக்குமாருடைய பல பேட்டிகள் என் வீட்டில் நாற்பதாயிரம் புத்தகங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்வார். நான் எங்களுக்குள்ள வேடிக்கையாக பேசிக்கும் போது ஒரு போட்டி கவிஞர்கிட்ட கேட்டேன், உங்கள் வீட்டில் எவ்வளோ புத்தகம் இருக்குன்னு. முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது இருக்குது அப்படின்னு சொல்வார். ஏன்னா Na Muthukumar புத்தகம் இருந்துச்சு, அதை எடுத்துட்டேன் அப்படி வேடிக்கையாக எங்களுக்குள்ள பேசிக்கொள்வதுண்டு. நாற்பதாயிரம் புத்தகம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லும் அளவுக்கு அவர் புத்தகம் தன்னுடைய அடையாளம், அதில் பெருமை இருக்கிறது படிப்பதில் அப்படின்னு நினைச்சார். இன்றைக்கு இளைஞர்கள் நிறைய படிக்கிறார்களா? படித்தால் தானே உணர்வுகளை உள்வாங்க முடியும், படைக்க முடியும். படைக்க நினைப்பவர்கள் படிக்க வேண்டும். படித்தால்தான் பல்வே. இப்போ Na Muthukumar தொட்டிருக்கிற உயரங்கள்லாம் பார்க்கும்போது காஞ்சிபுரத்தில் பிறந்து சென்னையில் வந்து போராடி காஞ்சி கல்லூரியில், பச்சையப்பன் கல்லூரியில் இயற்பியல் படித்தார், ஃபிசிக்ஸ். அதாவது நியூட்டன் மூன்றாம் விதி அப்படின்லாம் அவர் எழுதினார். உலக திரைப்படங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சு, அதனால தான் அக்கிரோ குரோசாவின் காலம் என்று அவரால் கவிதை எழுத முடிந்தது. அங்கேருந்து இயற்பியல் படிச்சுட்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் முதுகலை தமிழ் படித்துட்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொண்டு இப்படி பயணம் செய்த ஒருவர் திரைப்படத்தில் இப்படி ஒரு தாக்கத்தை தர முடிந்தது அப்படின்னா ஒரு அபாரமானது. அந்த அபாரமான உழைப்பு, படிப்பு, அயராத முயற்சி, இதை இளைய தலைமுறை நா முத்துக்குமாரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.
Okay sir. Super sir. So Na Muthukumar அவர்கள் பத்தி நெறைய விஷயங்கள் எங்களுக்காக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி. முக்கியமா எப்பயுமே வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஒரு அதாவது உடலுக்கு மட்டும் தான் அழிவு இருக்கு. அவங்களுடைய கலைக்கு எப்பயுமே அழிவு இல்லன்ட்டு. இப்பவும் நம்ம கூட வந்து அவருடைய வரிகளால வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. எப்பவும் வாழ்வாரு அப்படின்ற அந்த நம்பிக்கையோட இந்த உரையாடல முடிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
காலத்தால் அழியாத பல கவிதைகளை, பாடல்களை, கலை வடிவங்களை, கட்டுரைகளை, இலக்கியத்தில் எத்தனை வகைமைகள் இருக்கிறதோ. சில பேர் பாடல் எழுதுவார்கள், கவிதைகளை சிறப்பாக தர மாட்டாங்க, அவர்களால் கட்டுரை எழுதியிருக்க முடியாது. இப்படி எல்லா வடிவங்களையும் ஆண்ட ஒரு கவிஞனாக Na Muthukumar இருக்கிறார்.
Na Muthukumar அவர்கள்.
அவர் நினைவாக, அவருடைய செயலாக, அவருடைய எழுத்தின் அலையாக இன்னும் பல படைப்புகள் உருவாகும். இந்த பங்களிப்பு தந்தவரை நீங்கள் கௌரவித்திருப்பது, குறிப்பாக என்னுடைய நண்பர் மறக்கப்படவில்லை, தமிழுக்கு தொண்டு செய்தோன் சாவதுண்டோ, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என்று பாரதிதாசன் அவர்கள் எழுதியிருக்கிறார். நீங்கள் அவரை நினைவு கூறுவது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு. மிக்க நன்றி.